வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினத்திற்கு கூடிய பாசுரத்தை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே இந்த பாசுரத்தை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஆறு. மாலே மணி வண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனைகள் வேண்டுவன கேட்டிலையேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன வண்ணத்துள் பாஞ்சன்னியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலி நிலையாய் அருளெலோர் எம்பாவாய். இந்த திருப்பாசுரத்தினுடைய பண்டைய நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட பாவை நோன்பு நோற்பதற்கு வேண்டிய பொருள்களை பாங்குருகக் காணலாம். சுபம் அஸ்து.